நம்மளுக்கு கடலை போட்டால் கடலை எண்ணெய், தேங்காய் போட்டால் தேங்காய் எண்ணெய், தர தரன்னு கொட்டுறக்க ஆரம்பிச்சிடும். சுத்தமாக ஒரு எண்ணெய் இல்லாமல் இதில் எடுத்துறதுனால நம்மளுக்கு லாபகரமான ஒரு business. Mini organic oil machine, வீட்லேயே வந்து சுத்தமான எண்ணெய்கள் நம்ம தயாரிக்கிற மாதிரி மிஷின். ஸோ இந்த மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா கடுகு, எள்ளு, நிலக்கடலை, தேங்காய், சூரியகாந்தி, பாதாம் பருப்பு, கருஞ்சீரகம், ஃப்ளக்ஸ் சீட்ஸு, இந்த மாதிரி பல வகையான எண்ணெய்கள் நம்ம கைப்பட ஜஸ்ட்டு மேலே எடுத்து கடலையை போட்டிங்கன்னா அடுத்த செகண்ட் நம்மளுக்கு சுத்தமான எண்ணெய் நம்ம வீட்லேயே தயாரிச்சுக்கலாம்.
ஓகே ஓகே.
இந்த மிஷின் ஆப்ரேட் பண்ணுறது ரொம்ப சிம்பிளுங்க. ஜஸ்ட் இந்த ஹீட்டர் சுவிட்சை ஆன் பண்ணுறீங்க, 90 டிகிரி டெம்பரேச்சர் வச்சு நம்ம வந்து இந்த மோட்டார் சுவிட்ச் ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணி கடலையை போட்டிங்கன்னா அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே எண்ணெய் தர தரன்னு கொட்டிட்டு இருக்கு. ஒரிஜினலான கடுகு எண்ணெய் நம்ம கண் எதிர்கால எடுத்துக்கலாம்.
ஸோ கடுகு போடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஆயில் வந்துட்டு இருக்கு.
ஸ்கின் கேருக்கு தேவையான பாதாம் எண்ணெய் கூட நம்ம மிஷினில் எடுத்துக்கலாம். இந்த சட்னி ஆட்டுறதுக்கு, தேங்காய் ஜூஸ் போடுறதுக்கெல்லாம் இந்த கவலையே கிடையாது.
இந்த மிஷின்லேயே லெமனுமா புழிய முடியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to the channel Sasi Talkies. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய Aarudhra Enterprises தான் வந்திருக்கோம். நம்ம கூட சார் இருக்காங்க. ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேங்க
ஆக்சுவலாக நம்ம யூனிட் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத சொல்லிடுங்க சார்.
சார். Aarudhra Enterprises Coimbatore வந்து கணபதி மூகாமி நகர்னு சொல்லுவாங்க. கணபதி சூர்யாஸ்பத்திரி பின்னாடி இங்கே தான் இருக்குங்க
சார், மெயினாக நம்ம கம்பெனியில் என்ன ப்ராடக்ட் நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம்? ஸோ எதனால் இவ்வளோ ப்ராப்ளமாக இருக்குது Aarudhra Enterprises?
So அப்போ சுத்தமான எண்ணெய் எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. எங்கே யாருமே ஒரு அக்மார்க் எண்ணெய் எங்கே நல்லா எண்ணெய் கிடைக்கும்னு தேடி தேடி அலைய வேண்டியதாக இருக்குது.
ஏன்னா இன்றைக்கி ஆர்கானிக் ஆயில்னு பிராண்டிங் பண்ணுறாங்க, போய் பார்த்தா மிஷின் மட்டும்தான் அங்கே இருக்குது.
ஆமாம்,
அது யூஸே ஆகிறது இல்லை, அந்த மிஷின் ஆனே பண்ணுறதில்ல.
பேர் மட்டும்தான் வாங்கி விற்கிறாங்க, கலப்படம் பண்ணி இல்லை.
ஓகே
ஸோ அந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்கு இன்னைக்கு சுகரு, ப்ரெஷரு, பல வியாதிகளுக்கு ஒரு அடித்தளமே வந்து இந்த கலப்படமான நஞ்சு கலந்த எண்ணெய்கள் தான்.
ஓகே.
ஸோ அதுக்கு ஒரு தீர்வு என்ன அப்படின்னு பார்க்கும்போது நாங்கள் வந்து ஒரு 9 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இந்த ப்ராடக்ட் லான்ச் பண்ணோம். அதாவது மினி ஆர்கானிக் ஆயில் மிஷின், வீட்லேயே வந்து சுத்தமான எண்ணெய்கள் நம்ம தயாரிக்கிற மாதிரி ஒரு சின்ன மிஷின். இந்த மிஷினில்
ஸோ ஒரு சின்ன மிஷின் இருந்தாலே போதும், வீட்டுக்கு தேவையான ஆயில் வந்து தயாரிச்சுக்கலாம்.
ஆமாங்க. ஸோ இந்த மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா கடுகு, எள்ளு, நிலக்கடலை, தேங்காய், சூரியகாந்தி, பாதாம் பருப்பு, கருஞ்சீரகம், ஃப்ளக்ஸ் சீட்ஸு, இந்த மாதிரி பல வகையான எண்ணெய்கள் நம்ம கைப்பட ஜஸ்ட்டு மேலே எடுத்து கடலையை போட்டிங்கன்னா அடுத்த செகண்ட் நம்மளுக்கு சுத்தமான எண்ணெய் நம்ம வீட்லேயே தயாரிச்சுக்கலாம்.
ஓகே ஓகே.
ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணனால தான் நம்ம இன்னைக்கு உலகம் பூரா ரீச் ஆயிருச்சு மக்களுக்கு. இந்த ஏன்னா இன்னைக்கு அவங்களுடைய ஆரோக்கியத்துக்கு நம்ம கைப்பட ஒரு சுவையான நம்ம அந்த அந்த கடலை போட்டோம்னா அந்த கடலையினுடைய,
ஒரே மிஷின்லேயே இதில் உள்ள எல்லா ஐட்டம்ஸுமே வந்து பண்ணிக்கலாம் இல்லையா?
ஆமாம் ஆமாம், எள்ளுன்னா எள்ளுடைய எண்ணெய் அப்படியே ஆர்கானிக்காக அந்த ஸ்மெல்லோட வருது. இல்லை கடலை காமிச்சோம்னா நமக்கு அந்த ஒரிஜினல் ஸ்மெல் கிடைக்கும்.
ஓகே.
பாட்டிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஏடட் ஸ்மெல், இது அப்படி இல்லை. இந்த அரோமா வந்து ஒரிஜினல் அரோமாவோட ஒரிஜினலான ஒரு ஆர்கானிக்.
அதுவும் அவங்க கண்ணு முன்னாடியே அவங்க எடுத்துக்கலாம் அதை.
ஸோ அதனால தான் நம்ம வந்து மக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு மிஷினுக்கு வந்து இவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க.
ஓகே. ஸோ எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும் இந்த மிஷின்?
எஃபெக்டிவ் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்கிறது, நம்ம கோயம்புத்தூர்னாவே மோட்டருக்கு ஸ்பெஷலு. நாங்கள் வந்து முதல்ல வந்து இந்த மிஷினுக்கு வந்து 1 வருஷம் வாரண்டி கொடுத்தோம், அப்புறம் 2 வருஷம் இப்போ 5 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
ஓகே. ஸோ நம்ம வந்து மிஷினில் வந்து டெமோ காமிச்சிடலாம், ஏன்னா ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க இந்த மிஷின் வந்து எப்படி யூஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கணுங்கிறதுக்காக.
நிச்சயமாங்க
சார், நம்ம மிஷினில் டெமோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
நிச்சயமாங்க. இந்த மிஷின் ஆப்ரேட் பண்ணுறது ரொம்ப சிம்பிளுங்க. ஜஸ்ட் இந்த ஹீட்டர் சுவிட்சை ஆன் பண்ணுறீங்க, 90 டிகிரி டெம்பரேச்சர் வச்சு வெயிட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த மோட்டார் சுவிட்ச் ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணி மேலே கடலை எப்படியே எடுத்து போட்டிங்கன்னா போதும்.
ஜஸ்ட் மேலே கடலையை போட்டிங்கன்னா அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே எண்ணெய் தர தரன்னு கொட்டிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்களா, நம்ம கண் எதிர்காலேயே ஒரு சுத்தமான ஆர்கானிக் ஆயில். மேலே கடலை கீழே எண்ணெய். நம்ம மேலே கடலையை போட்டோம்னா அடுத்த ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் நமக்கு எண்ணெய், சுத்தமான எண்ணெய் நமக்கு இந்த மாதிரி கொட்டிடும். இருக்கிறதுலையே வந்து இப்போ கடலைக்கு கடலை எண்ணெய்ங்குவாங்க, தேங்காய்க்கு தேங்காய் எண்ணெய்வாங்க, ஆனால் எள்ளுக்கு மட்டும் தான் நல்ல எண்ணெய்ங்குவாங்க. ஸோ இந்த நல்ல எண்ணெயை வந்து நம்ம வீட்லேயே எடுக்கலாம்.
ஓகே
ஜஸ்ட் இப்படி எல்லாம் மேலே போட்டிங்கன்னா அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து நம்மளுக்கு அழகாக இந்த எள் எண்ணெய் நல்ல எண்ணெய் வந்து நீங்கள் உங்கள் கைப்பட எடுத்துக்கலாம்.
சார், இதில் அந்த பொருளை போட போட நான் சின்ன வயசுலலாம் அந்த செக்கெல்லாம் கிராஸ் பண்ணி போவேன். அப்போ ஒரு ஸ்மெல் அடிக்கும் பாருங்க, அது அப்படியே வருது சார் நறுமணம்.
நிச்சயமாங்க.
ஸோ அது கடலை போட்டிங்கன்னா அந்த கடலையோட வாசம் அப்படியே தூக்குது உங்களுக்கு. அடுத்து எள்ளு போட்டால் அதே மாதிரியே வருது.
அதான் அந்த அரோமா வந்து நம்ம நேச்சுரல் அரோமா இதில் கிடைக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூரியகாந்தி நிறைய பேருக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
ஓகே,
சூரியகாந்தி எண்ணெய்னே உலகத்தில் இல்லைங்கிற அளவுக்கு எல்லாரும் பயப்படுறாங்க. ஆனால் நம்ம வீட்டில் இந்த மிஷினில் சூரியகாந்தி எண்ணெய் எடுக்கலாம்.
நீங்கள் வந்து ஜஸ்ட் சூரியகாந்தி விதையை வாங்கி வச்சு நீங்களே வந்து பண்ணலாம்.
விதையை எடுத்து போட்டிங்கன்னா போதும்.
ஸோ விதை போடுறாங்க, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆமாம், மேலே உங்களுக்கு உடனே
ஸோ ஒன்ஸ் வந்து உள்ளே போட போட ஆயில் வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா சார்? இது கண்டினியூஸாக எவ்வளோ நேரம் வரைக்கும் நம்ம வந்து ஆயில் எடுக்கலாம் சார்?
சார் இதில் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 2 லிட்டர் எண்ணெய் வரைக்கும் எடுக்கலாங்க. வீட்டுக்கு தேவையான எண்ணெயெல்லாம் எடுத்துக்கலாம்.
ஓகே,
இப்போ நம்ம வந்து ஃபிளாக்ஸ் சீட்ஸ் வந்து நம்ம வந்து இதயத்துக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. ஒமேகா 3 இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இதில் என்ன வரும் கூட நிறைய பேர் தெரியாது. ஸோ ஃபிளாக்ஸ் சீட்ஸ் ஆயில் நம்ம இதில் எடுத்து சாப்பிட்ற சாப்பாட்டில் டெய்லி நம்ம பயன்படுத்திக்கலாம்.
நம்ம மிஷின் வந்து ஹீட் ஆகி வர்றதுனால எந்த விதமான டாக்ஸிக்கோ அதெல்லாம் எதுவுமே இருக்காதுல்ல சார்?
அதெல்லாம் எந்த ஒரு சார் நம்ம நஞ்சு கலந்த எண்ணெய் விற்கிறாங்கிறாங்க, அதை தான் யாருமே பேசுறதில்ல. ஹீட்டு நம்ம தாத்தா காலத்துலேருந்து நம்ம வந்து எண்ணெயை வந்து கொதிக்க வச்சு தான் நம்ம ஒரு பூரி சுடுவோம், ஒரு மணி நேரம் அதை நல்லா ஹீட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அந்த எண்ணெயை நம்ம கொட்டுனதே கிடையாது. மறுபடியும் பல தடவை யூஸ் பண்ணோம். அப்போல்லாம் யாருக்கு வியாதி வரல. எப்போ வியாதி வந்தது? நம்ம கலப்பட எண்ணெய்கள் நம்ம மார்க்கெட்டில் இந்த ஒரு 10-15 வருஷமாக தான் எல்லாத்துக்குமே சுகர், ப்ரெஷர், என்னென்ன வியாதி உலகத்தில் இருக்கிற எல்லா வியாதி வருது. இதுக்கு மெயினான காரணம் வந்து நஞ்சு கலந்த எண்ணெய்கள்.
ஓகே,
இப்போ அந்த மாதிரி இல்லை, நம்ம வந்து சுத்தமான எண்ணெய் எடுக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய கான்செப்ட். இப்போ நம்ம வந்து கடுகுலேருந்து எண்ணெய் எடுக்கலாம்.
கடுகு எண்ணெயுமே எடுக்க முடியுமா சார்?
ஆமாம் சார், ஆமாம் சார். ஜஸ்ட் எடுத்து கடுகு இப்படி எடுத்து போட்டிங்கன்னா போதும்.
கடுகு எண்ணெய்லாம் இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன ரேட் போயிட்டுருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமாம், அது ஒரிஜினலாக கிடைக்காது. இதில் வந்து நம்ம ஒரிஜினலான கடுகு எண்ணெய் நம்ம கண் எதிர்கால எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக சார். ஸோ கடுகு போடுறாங்க, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஆயில் வந்துட்டுருக்கு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் எண்ணெய், எல்லாரும் ரொம்ப பிடிச்ச ஒரு தேங்காய் எண்ணெய் நம்ம மிஷினில் எடுத்துக்கலாம் அழகா. ஜஸ்ட் லைக் that தேங்காவை நம்ம இந்த மாதிரி பொடியை கட் பண்ணி மேலே போட்டிங்கன்னா அடுத்த செகண்ட் நம்மளுக்கு ஒரு அழகான தேங்காய் எண்ணெய் நம்மளுக்கு நம்ம கண் எதிர்கால கிடைக்குது,
இங்கே பாருங்கள், அங்கே மெட்டீரியல் உள்ளே போட போட இங்கே எண்ணெய் பட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க.
கொட்டிகிட்டே இருக்குது. அதுதான் நம்ம மிஷினுடைய.
ஒரு பவுலே ஃபுல்லாகிற அளவுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்துட்டுருக்கு.
ஸோ ஸ்கின் கேருக்கு தேவையான பாதாம் எண்ணெய் கூட நம்ம மிஷினில் எடுத்துக்கலாம்.
ஓகே,
ஸோ இன்னும் பல வகையான எண்ணெய்கள் நம்ம மிஷின்லேருந்து எடுத்துக்கலாங்க. ஸோ நம்ம கண் எதிர்காலேயே நம்ம சுத்தமான எண்ணெய் நம்ம எடுத்தது எல்லாமே, அதாவது இதில் எல்லா எண்ணெயும் கலங்கியிருக்கு. ஸோ நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும், இந்த மாதிரி ஒரு எண்ணெய் நம்ம வீட்டிலேயே தயாரிச்சுக்கலாம் இந்த மிஷினை வச்சு.
நீங்கள் கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஏதாச்சும் ஒன்று வேணும்னா அதை மட்டும் போட்டு எடுத்துக்கலாம் இல்லையா?
ஆமாம், ஆமாங்க, எந்த எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மிஷினில் நாம வந்து எண்ணெய் மட்டும் இல்லைங்க, நம்ம தேங்காயும் திருவிக்கலாம்.
ஓகே, ஜஸ்ட் ஒரு
ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு அட்டாச்மெண்ட் கொடுத்துக்கிறோம். அதை வந்து நம்ம வந்து இப்படி இதில் இன்சர்ட் பண்ணிட்டு மோட்டார் சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு நம்ம ஜஸ்ட் இப்படி எடுத்து இது வச்சா போதுங்க. இந்த சட்னி ஆட்டுறதுக்கு, தேங்காய் ஜூஸ் போடுறதுக்கெல்லாம் இந்த கவலையே கிடையாது. ஜஸ்ட் சிம்பிளுங்க, ரொம்ப நமக்கு இது ஸ்பீடு கிடையாது, கைக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. இந்த மாதிரி ஒரு அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்கோம். லெமன் ஜூஸ் எக்ஸ்ட்ராக்டர், நம்ம வந்து இந்த லெமன் புளியறது ரொம்ப கஷ்டம், சுத்தமாக புளியறது ரொம்ப கஷ்டம். இந்த அட்டாச்மெண்ட்டை நம்ம இப்படி போட்டுட்டு ஜஸ்ட்டு இந்த மோட்டார் சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு
என்ன சார் இந்த மிஷின்லேயே லெமனுமா புழிய முடியும்?
இங்கே பாருங்க,
அங்கே பாருங்க, லெமனை ஒரு செகண்டில் ஃபுல்லாக புழிஞ்சு எடுத்துருச்சுங்க, ஒரு ட்ராப் போயிடாமல்.
இங்கே பாருங்க, சுத்தமாக ஒரு சொட்டு இல்லாமல் நம்ம ஜஸ்ட் ஒரே ஒரே புளியில் எல்லா லெமனும் அப்படியே ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து இதில் லெமன் க்ரஷ் பண்ணிக்கலாம்.
வெறும் சக்கை தான் இருக்குது அதில். ஸோ வீட்லேயே நீங்கள் எந்த ஜூஸ் அடிக்கணும்னாலும் இது ஒன்று போதும் போலங்க.
அதுவும் இல்லை சார், நான் வந்து சாத்துக்குடி, ஆரஞ்சு இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்கேன். இந்த அட்டாச்மெண்ட் போட்டு இப்படியே வச்சு இது பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு சாத்துக்குடி, ஆரஞ்சு இந்த மாதிரி எல்லாமே புளிச்சிக்கலாம்.
ரைட்டு. ஸோ எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரே செகண்ட் தான் கைஸ்.
ஆமாம் ஆமாம். ஸோ நம்ம ஆரோக்கியமாக இருக்க நம்ம எண்ணெய் மட்டும் இல்லைங்க, நம்ம மிஷினில் பழச்சாறுகள், ஆரஞ்சு ஜூஸு, லெமன் ஜூஸு, இந்த மாதிரி என்ன இது வேணாலும், ஈவன் நம்ம தேங்காய் திருவி வச்சு நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்துக்கலாம். ஸோ பல விதமான யூசேஜ் இருக்கிற இந்த மிஷின் வந்து எங்கள் ஃபேக்ட்ரிலேயே தயாரிக்கிறோம். எங்கள் மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் வைண்டிங் மோட்டர். இந்த மிஷினோட வெயிட் பார்த்தீங்கன்னா வெறும் 12 கிலோ தான். நாங்கள் கொரியர்லேயே ஆல் ஓவர் இந்தியா ஃபாரின்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மிஷின் தேவைப்படுறவங்க, ஸோ விலையும் குறைவாக தான் இருக்குது. நம்ம ஆரோக்கியத்தோட உலகத்தில் பெரிய செல்வம் இல்லை. ஸோ ஆரோக்கியம் முக்கியம்னு ஒரு ஒருத்தர் நினைக்கணும். இந்த மாதிரி ஒரு சின்ன முதலீடு நம்ம செஞ்சு வச்சிட்டா நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகணுங்கிற அவசியம் அதிகமாக ஏற்படாது. மிஷின் வேணுங்கிறவங்க Aarudhra Enterprise Coimbatore எங்களுடைய இந்த ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அழகான பாக்ஸில் நாங்கள் வெறும் 15,000 ரூபாய்க்கு இந்த ரொம்ப உபயோகமான இந்த மிக்சியை நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ யார் வேணாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். 5 வருஷம் வாரண்டியோட உங்கள் வீடு தேடி ஒரு அற்புதமான இந்த புத்தாண்டுக்கு ஒரு நல்ல ஒரு முதலீடாக இருக்குது.
சார் ஆக்சுவலாக நம்ம பார்த்த மிஷின் வந்து ஒரு வீட்டு யூசேஜுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி இப்போ கடைகள் வச்சுருக்காங்க, வியாபார ரீதியாக ஒரு மிஷின் காட்டுறேன்னு சொல்லியிருந்தீங்க, அதோட டெமோ நம்ம பார்த்தலாம் சார்.
நிச்சயமாங்க.
மினி செக்கு மிஷினா சார் இது?
ஆமாம் சார், இதில் வந்து ஒரு நாளைக்கு 100 லிட்டர் எண்ணெய் எடுத்துக்கலாம்.
ஓகே, 100 லிட்டர் வரைக்கும் எடுத்துக்கலாம்.
அதை விட என்னன்னா இது single phase current, 3 phase current வேண்டியதில்லை.
ஓகே,
இந்த மிஷினை வந்து யார் வேணாலும் வாங்கி இன்னைக்கு 100% வெற்றி. நம்ம கடலை இப்போ போட போகிறோம். சிம்பிளாக ஜஸ்ட் மேலே எதை போட்டாலும் உடனே நம்மளுக்கு கடலை போட்டால் கடலை எண்ணெய், தேங்காய் போட்டால் தேங்காய் எண்ணெய், தர தரன்னு கொட்டுறக்க ஆரம்பிச்சிடும். இந்த புண்ணாக்கு வந்து ரொம்ப இப்படி லேசாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சுத்தமாக ஒரு எண்ணெய் இல்லாமல் இதில் எடுத்துறதுனால நம்மளுக்கு லாபகரமான ஒரு பிஸ்னஸ். நம்ம எப்பவுமே வந்து ஒரு தொழில் செய்யும் போது அதில் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் ஆயில் வருது, மிஷின் பெருசாக இருந்து பிரயோஜனம் இல்லை, அதில் வர எண்ணெய் எவ்வளோ பர்சன்டேஜ், எண்ணெய் நமக்கு அதிகமாக கிடைச்சதுன்னா நமக்கு லாபம் அதிகம். இதில் வந்து எண்ணெய்கள் அதிகமாக வருது பர்சன்டேஜ், அதனால நம்ம லாபகரமாக இந்த மிஷின் பிஸ்னஸை இது பண்ணலாம்.
அந்த புண்ணாக்கு வேஸ்ட்டை பார்க்கும்போது தெரியுது நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஃபில்டர் ஆகி வந்திருக்கேன் சார்.
நிச்சயமாங்க.
நீங்கள் பார்க்கலாம், கடையில் உள்ள புண்ணாக்கு கட்டி கட்டியாக இருக்கும். இது பாருங்க, அப்படியே பவுட்ரு மாதிரி போகுது பாருங்க. இங்கே பாருங்க, எண்ணெயே கையில் ஒட்டல பாருங்க.
ஸோ சுத்தமாக எவ்வளோ எண்ணெய் இருக்கோ இந்த மிஷினில் மேலே எதையை போட்டாலும் அதில் இருக்கிற எண்ணெயை சுத்தமாக தட்டி எடுத்துரும். ஸோ நமக்கு லாபகரமான ஒரு தொழில் வேணும், நிறைய எண்ணெய் நமக்கு பிழிஞ்சு கொடுக்குற மிஷின் வேணும். அதுதான் எங்களுடைய Aarudhra Enterprises இந்த மினி செக் மிஷின் பிஸ்னஸ்.